விருச்சிக ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோருமே விருச்சக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. உங்கள் முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மறுபடியும் மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு நினச்சிங்களோ அது எல்லாம் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கும். புதுசாக ஒரு சில பிரச்சனை கஷ்டங்களும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பெரும்பாலான விருச்சக ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனைகள் கஷ்டங்களும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்ப துன்பங்கள் மகிழ்ச்சிகள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடக்க கெட்ட விஷயம் எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒன்பது மாதம் அப்படிங்கிறது முடிஞ்சு இப்போ பத்தாவது மாதம் நம்ம வந்து இருக்கும். அக்டோபர் மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கக்கூடிய மூன்று மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்று மாதம் எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வருட கிரகணங்கள் மாற்றங்கள் மூலம் நம் முழுசாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் முழுமையாக கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது போன மாதமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வருட கிரகண மாற்றங்கள் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களும் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. இது பத்தாம் தேதிக்கு பிறகு இப்பொழுது சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, எங்களுக்கு சனி பெயர்ச்சி தெரியும், இது என்ன புதுசாக ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அப்படின்னா கடந்த மாதம் மார்ச் மாதத்தில் சனி பகவானை பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அடைஞ்சார். அந்த டைமில் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போனார். இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருப்ப இந்த நவம்பர் கடைசி அப்படிங்கும்போது திரும்பி வந்து கும்ப ராசிக்கு வந்துடுவார். இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் சனி பகவான் உங்களுக்கு இத்தனை நாட்கள் மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமாக ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு விருச்சக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா வருடங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதால உங்களுக்கு ஒட்டுமொத்த சனி பெயர்ச்சியுடைய பலனும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த அக்டோபர் மாதத்தில் இன்னும் முக்கிய நிகழ்வுகள் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒன்பதாவது இடத்துல வந்திருக்காரு. இதனால் குரு பெயர்ச்சியுடைய பலன் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் பொருளாதார கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக வரப்போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழி இல்லாமல் செஞ்சுருப்பீங்க. ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கு உங்கள் டிகிரிக்கு ஏற்ற வேலை, மூணு டிகிரி படிச்சிருப்பீங்க, நாலு டிகிரி படிச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ஏற்ற வேலை கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, அரசாங்க வேலை இல்லை ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆசைப்பட்ட வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வந்து சேரும். ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு கூடவே நிறைய நபர்கள் வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைச்சிருக்கும். ஆனால் வந்து நீங்கள் எப்போ வேலைக்கு போய் சேர்ந்திருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு விதமான சலுகையும் கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு மேற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முன்னே கிடைத்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் சிக்கலையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்கள் ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம்.
ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமணம் நிலை அடையாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப் போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த விருச்சக ராசி ஆண்கள் பெண்களுக்கு அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற நிலைமை ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி புலம்பி இருக்கீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். விரைவில் உங்களுக்கு எல்லாம் நன்மையாக நடக்கும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி இப்பொழுது ஒன்றாக இணைந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மீண்டும் வாழும் வாழ்க்கைக்கு உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்விகளை சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது விருச்சக ராசிக்காரங்க தாங்க. ஏன்னா நல்லா லவ் பண்ணி இருப்பீங்க. திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் பிரேக்கப் ஆகியிருக்கும். இதை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. வேறு ஜாதி இருக்கும், இல்லை நல்ல குடும்பமாக இல்லாமல் நல்ல வசதி இல்லாமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. அதையெல்லாம் சொல்லி தட்டி கழிச்சதுனால இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதல் அப்படிங்கிறது வெளிப்படுத்தும் போது உங்கள் காதல் கண்டிப்பாக கைகூடும். உங்கள் வீட்டில் போய் சொல்லும்போது உங்கள் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுடைய பெயர் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளிநூர் வெளிநாடுகளில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் பெரியவங்க எல்லாம் ரொம்பவும் வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புது வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரண்டு மடங்காக கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு விருச்சக ராசிக்காரங்களை பார்த்து கேட்கும்போது எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரைக்குமே ஃபைனான்ஸ் இது கடன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த காலகட்டத்தில் ரொம்பவும் மோசமான நிலையில் பொருளாதார நிலையில் பின்தங்கி இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாளாக ஏற்பட போகுது. இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய உறவு, புதிய காதல், புதிய நண்பர், புதிய சொந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகிறாங்க. இவர்கள் மூலம் இத்தனை நாட்களாக யாருமே இல்லாத ரொம்ப தனிமையாக இருந்து நினச்சிருப்பீங்க. இனி விருச்சக ராசிக்காரங்களுக்கு இவங்க மூலம் ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரப்போகுதுங்க. இவர்கள் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு படி முன்னேற்றம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும்.